ஆ அவசரமாக செஞ்சா இப்படி போகாத.
நான் மைக் செட் இந்த போக்கஸ் ஆஃப் பண்ணுங்க. இங்க வாங்கின கோயிலுக்கு.
ஆ?
அட போனாதான் என்ன மாமா, உனக்கு ஆக்சிடென்ட்ல கால வைக்க முடியலையா?
விட போற விட போற. ஆ, விட்டாச்சு விட்டாச்சு விட்டாச்சு.
முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி கார்வோட்டம். இரண்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி ஆ பெரியசாமி. நான்காவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். கவனா கவனா அருணே, அருணே கவனமா. ஐந்தாவதாக பிராமணவயல் சிவானி. ஆறாவதாக மேற்பனைக்காடு இடும்பன் LSC SPM மலை மாரியம்மன். ஏழாவதாக மும்பாலை ராக்காச்சி அம்மன் ராக்கப்பன் பிள்ளை. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல 14 வண்டிகள். முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கழனிவாசல்.
நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. தற்பொழுது நான்காவதாக பிராமணவயல் சிவானி. ஐந்தாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஆறாவதாக மேற்பனைக்காடு இடும்ப நெல்லசிய SPM மலை மாரியம்மன். நடைபெறுகிற கரிச்சான் மாட்டின 14 வண்டிகள் வருது, பார்வையாளர்கள் கவனம். ஏழாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டார். முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. நான்காவதாக பிராமணவயல் சிவானி. ஐந்தாவதாக மேற்பனைக்காடு இடும்ப நெல்லசிய SPM மலை மாரியம்மன். முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மார். இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடா. மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. போடுகார்.
போட்டு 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 போட்டு.
நான்காவதாக பிராமணவயல், ஐந்தாவதாக செல்வநேந்தல், ஆறாவதாக கடையாத்துப்பட்டி முருகனம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டார். ஏழாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் கார்லேசா போட்டோம். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. தற்பொழுது மூன்றாவதாக பிராமணவயல் சிவானி, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆ சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர்.
கொஞ்சம் டைட் வந்துச்சு பாருங்க.
முதமாடு கலக்கமங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவை. முதலாவதாக திருவாப்பாடி கேபி மணிமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம்.
உள்ள கொடுத்து போடியா, உள்ள நிக்குது.
முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாடி காக்கையா கோனார் நினைவாக தட்டான்வயல் லீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கழனிவாசன் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். மூன்றாவதாக புதுப்பள்ளி மணிமுத்து கோனார் நினைவாக நான்காவதாக விளையாட்டுப்பட்டி நினைவாக திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். ஆறாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக பி எம் பெரியசாமி. ஏழாவதாக பிராமணவயல் சிவானி. எளிய கட்டுமாவடி போய் திரும்ப பள்ளிவாசல் அந்த பள்ளிக்கூடம் போட்டு கார்த்திதான் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கழனிவாசன் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருள் மிக்ரார். மூன்றாவதாக கடையாத்தப்பட்டி செண்பக சாத்தார் துணை முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டார். ஓட்டி வருகின்ற சாரதி மணி பச்சக்கிளி குணா லேசா போட்டுக்காரு.
போடு போடு போடு. வாங்க தலைவா.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் பச்சத்துண்டு பாலா. ஐந்தாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக தினையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். ஓட்டி வருகின்ற சாரதி மதி சரவணன். ஆறாவதாக திருவாப்பாடி. ஏழாவதாக சொக்கநாதபுரம் குண்டாமரைக்காடு. எட்டாவதாக பிராமணவயல் சிவானி. காந்தி நகர் ரோட்ல திருப்பணுமா நம்ம வண்டி. முதமாடு கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் முருகன் அம்பலம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. பச்சை கிளியா பச்சை துண்டா. மீண்டும் மூன்றாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். நான்காவதாக பூக்கொள்ளை. ஐந்தாவதாக செல்வநேந்தல் தினையாகுடி. ஆறாவதாக திருவாப்பாடி.
அவ்வளோ டிஸ்டன்ஸில் போகாது.
முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். மூன்றாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் கடையாத்தப்பட்டி முருகன் அம்பலம். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மீன் கடை கவனா சாரதிகள். மீன் வாங்குறவங்க குறுக்க வந்துடாதீங்க யாரும். வேகத்தட வளைவு கவனா கவனா கவனா. முதமாடு கலக்கமங்கலம் தட்டான்வயல். இரண்டாவதாக கழனிவாசல். மூன்றாவதாக கொல்லன்வயல். போகட்டும் காரு. காந்தி நகர் ரோடாம்ல இல்லைன்னா petrol bunk petrol bunk petrol bunk.
அருண நீனா அந்த காளையான்னு பார்ப்போம். போட்டு ரெண்டு பேரும். முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. பங்குல திருப்பிருக்கலாம். பங்கு எதுனா போதும். சாத்தான்குடி போயிட்டு வரட்டும். எல்லாரும் வரிசை கட்டியே போங்க. பச்சை கொடி வரப்போகுது. பலமாடு கலக்கமங்கலம் இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக
ஓரமா போடியா நடுவு போட்டு
திருப்பிடவா? இங்கே மாற முடியாது வேலை.
சரி, நீங்கள் போயிருங்க, நீங்கள் போயிருங்க.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாள்.
அப்படியா?
மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி செந்தன சாத்தான் முருகன் அம்பலம் கொல்லன் வயல் கருப்பையா டீச்சா.
போயிருங்க.
கழனி வாசல்ல பூப்பல்லையா அருணா கபீரா. பைக்கு முன்னாடி போங்க சொல்லியாச்சு. பைக்கு போங்க, பைக்கு வா, பைக்கு இங்க வா, முன்னாடி வாங்க முன்னால. கழனி வாசல்ல பூப்பல்லையா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம். இந்த டப்பா தண்ணி எடுத்துக்கிட்டு போ கபாக்கர பக்கம்.
கொல்லன்வயல் கருப்பையா டீச்சார் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தாதுரை முருகன் அம்பலம். மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசுநாடா.
ஓட்டி இந்த பள்ளத்துக்குள்ள இறங்கி போச்சுல, பள்ளத்துக்குள்ள இறங்கி போடுச்சா மீன் மார்க்கெட் கிட்ட.
எப்பா என்ன வேணும்? என்னென்ன வேணும்? முதலாவதாக பூக்கொள்ளை தலையில இருந்து கடிக்கிறாரு ஐயா, ஒண்ணுமே கேட்க மாட்டேன். முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஒரு வீடியோ முன்னாடி வந்தீங்க, ரெண்டு பேரும் பின்னாடி எடுங்க. மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி
ஆ
செண்பக சாத்தார் துணை முருகன் அம்பலம் கொல்லன்மயல் கருப்பையா டி ஸ்டார்.
ஆ ஓகே தான், தூரம்
மூன்றாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். 1 2 3 மாடு தனித்தனியா. நாலாவது கடத்தருவுல முத மாட்டை விட்டுருங்க, வேணாமா? முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டியா கழனிவாசலா? புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? மீண்டும் இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டா.
ஓட்டாளி தண்ணி வேணுமா?
தேர்வு நினைவாக
போடு போடு.
அதை காட்டி விடுங்க.
ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய
ஐயா சிவனையா, அன்னைக்கு வடமாடு என்ன கதை? அரவை வடமாடு இன்னைக்கு வடமாடாம்ல. அழைப்புல சொல்லிருக்கீங்க.
கொஞ்சம் அட்வான்ஸாக போங்க. அப்படியே போங்க ப்ரோ. அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக நந்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கடையாத்தப்பட்டி செல்வன் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாடு. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அவர் இளையராஜா இறங்கிட்டாப்ல.
முதமாட விட்டுருவோமா?
போட்டு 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 போட்டு.
முதமாட்டை விடுங்க அருள் மாமா, முதமாட்டை விடுங்க. நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக காரு காரு கவனம், காரு கவனம். மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஐந்தாவதாக சிலாத்தனி காளியம்மன் கார்போ கார்போ கலக்கமங்கலம் விஜய் பள்ளத்தி வயல் மன்மத சுவாமி.
பஸ் மேலே வருமா
வீடியோ கூட வாங்க, அட்வான்ஸா வச்சுக்கிறீங்க. கார் போய்கிட்டே இருக்கட்டும், குறைய வேண்டாம்.
ப்ரோ?
முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டார். மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஐந்தாவதாக கலக்கமங்கலம் விஜய் சிலாத்தனி காளியம்மன் பள்ளத்தி வயல் மன்மத சுவாமி. ஆறாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் துணை முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் அவர்களுடைய மாடு.
Slow slow slow.
மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் அவர்களுடைய மாடு.
மாமாட கழிப்போமா? நான் போயிடுச்சா? இப்போ கழிப்போமா?
நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்
ஆ, பாலத்துக்கு
குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஐந்தாவதாக கலக்கமங்கலம் பள்ளத்தி வயல். பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஐந்தாவதாக கலக்கமங்கல விஜய் சிலாத்தனி காளியம்மன் பள்ள. இரண்டாவதாக தற்பொழுது கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டார்.
போ போ போ.
மூன்றாவதாக கழனிவாசன், நான்காவதாக சொக்கநாதபுரம். தற்பொழுது இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி கொல்லன்வயல், மூன்றாவதாக கழனிவாசல், நான்காவதாக கழனிவாசல். முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. மாடு அவுத்தாச். இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம். மேல ஏறிக்க, மேல ஏறிக்க சாரதியெல்லாம். வீடியோ எல்லாம் போடு கவனம், வீடியோ ஒரு வீடியோ எல்லாம் போடு கவனம்.
ஆ, ஓகே. கோயிலுக்குள்ளே கொண்டு போயிருங்களேன். கோயிலுக்குள்ளே கொண்டு போயிருங்க. மாட்டை பிடிங்க.